ஜனமே, அடுத்தது வெறியோடு புசிக்கிறது. மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தொம்போது, தன் உடன் வேலைக்காரரை அடிக்கத் தொடங்கி வெறியோடு வெறியரோடு புசிக்கும் குடிக்கும் தலைப்பட்டால் அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிகையில் நாழி நாளிலும் நாழிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கண்டிப்பாய் தண்டித்து மாயக்காரோடு அவனுக்கு ஒரு பங்கை நியமிப்பான். அங்கே அழுகையும் பற்கரிப்பு உண்டாக இருக்கும். மாயக்காரர்களுக்கு ப அழுகையும் பற்கரிப்பு உண்டாக இருக்கும். மாயம் மாயம் மாயம். விசுவாசி தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா, அது அவங்களாம் அழுகையும் பற்கடிப்பான இடத்துக்கு போவாங்கன்னு வேதம் சொல்லுது. இந்த இடத்துல பாருங்கள், விசுவாசியாக இருக்கிறவன் பண்ண மாட்டான். ஞாபகம் தரிக்கப்பட்டிருக்குது, பின்வாங்கி போகிறது, முன்னிலைமையிலும் பின்னிலும் அதிக கேடுல போவோம். இது நல்லா இருக்கிறவன் பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. உடன் வேலைக்காரர் அடிக்க தொடங்கி வெறியரோடு புசிக்கவும் குடிக்கும் தலைப்பட்டால் க விருந்துகளால் கரையுள்ளப்படுகிறது. யூதாவில் வாசிக்கிறோம். இதெல்லாம் சொன்னால் பிரச்சனையாயிடும். அதான் சொல்கிறேனே, மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை வாயினால் கெடுக்கிறான், நீதினாலோ நீதிமான அறிவினாலே தப்பு வைக்கிறான். அதான் சொன்ன, முதல்ல வே வீட்டை வித்துருன்றது, இங்கே போகலான்றது, அங்கே ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருவான். மாயக்காரன் வாய் சும்மாவே இருக்காது, மற்றவனை கெடுக்கிறதுலே இருக்கும். ஒரு நீதியான பாதையில் நடத்த மாட்டான். இது சக விசுவாசிகளுக்குள்ள நடக்குது. பாஸ்டர் செஞ்சாலும் தப்பு தான், விசுவாசி செஞ்சாலும் தப்பு தான். இந்த இடத்துல அந்த ஆண்டவர் வரும்னு சொல்லிட்டு வர நாள் வருகை எப்பயோ இருக்குது. ரெண்டாயிரத்துலேருந்து சொல்லுங்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து சொல்லுங்கிறாங்க, தொண்ணூத்தொம்பதுலேருந்து சொல்லுங்கிறாங்க, ஏசு வராருன்னு. இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு போய் வெறியரோடு புசிக்க ஆரம்பிக்கிறான். துன்மார்க்கரோடு போய் அவனுடைய ஐக்கியத்தை குறிக்கிறது. வெறியரோடு புசிக்கும் குடிக்கும் தலைப்பட்டால் இது நினையாத நேரத்தில் அந்த எஜமான் வந்து என்ன செய்கிறான், அழுகையும் பற்கடிப்பான இடத்துல கொண்டு போய் வைக்கிறான். மாயக்கார இடத்துல போய் மாயக்காரருக்கு நியமிக்கப்பட்ட இடம்னாக்கா அழுகையும் பற்கடிப்புன்னு இருந்த இடம். விசுவாசிகள் புரிந்து கொள்ளணும். நல்ல விசுவாசி இந்த மாதிரி சோரம் போச்சுன்னா இது மாயக்கார இடத்துல போய் இது வந்து சேர்ந்துடும். இது எங்கே போவோம்? பரலோகத்தில் எனக்கு எங்கே இடம் வைத்திருக்கிறீர் ஆண்டவரேன்னு சில பேர் பரிசுத்தவான்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க. அது கேட்டு விசுவாசிகளும் ஆண்டவரே சொல்லணும்னு வரங்க. ரெண்டு பேர் விஷயத்துலையும் என்கிட்ட வந்துச்சு ஒரு வாட்டி இந்த மேட்டரு, என்ன இதை பற்றி கேட்குறீங்க நினைக்கிறீங்கன்னு. நான் சொன்னேன், வசனம் என்ன சொல்கிறோம் அதுதான். அக்கிரம சேகரன்ட்டு அகன்று போகலாம் துரத்திடுவார். மாயக்காருக்கு நியமிக்கப்பட்ட பகுதின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே விசுவாசியினுடைய காரியங்கள் எப்படியெல்லாம் காணப்பட்டதோ மாயக்காரோடு பங்கு நியமிப்பார்னு இந்த வசனத்தை தான் சொல்லி முடிச்சுட்டேன் நான். சபையை அதான் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் எவ்வளோ தசமாக கொடுக்குறீங்கன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ அட்டென்டிவாக இருக்கிறீங்க சர்ச்சுக்குன்னு முக்கியம் இல்லை. இந்த மாயெல்லாம் உள்ள இடத்துல இருக்கக்கூடாது. வெறி ரோடு போய் புசிக்கிறது, கேஎஃப்சி, பக்கெட் சிக்கன், வெறி, அது இல்லைன்னா அவ்வளோதான். எங்கே வேணால் போய் தேடி கண்டுபிடிச்சி எட்டுன்னு வர்றது. அப்போது ஓடி ஓடி போய் வாங்கின்னு வந்து சாப்பிட்றது. இப்போ எவனையாவது ஸ்விக்கி, டொமேட்டோ டொமேட்டோன்னு எதனோ எதோ இருக்குது இல்லையா, அதில் வர வச்சு சாப்பிட்றது.